வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு உங்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ அடுத்து நமது ஆன்லைன் வகுப்பு ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது, அந்த வகுப்பை பற்றிய ஒரு சிறிய விளக்கம். பணம் என்பது மிக மிக முக்கியமான விஷயம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நமக்கு பணம் வேணும். ஒரு நாள் கூட பணம் இல்லாமல் நம்மால் கழிக்க முடியாதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பணம் வேணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறோம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் என்னால் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியல, நான் நினச்ச அளவுக்கு எனக்கு வருமானம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர். இப்போ இதில் வந்து பல வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நம்ம மனசில் இருக்க முடியும், ஏன் நம்ம நினச்ச அளவுக்கு பண வரவு இருக்கிறது இல்லை, அதை எப்படி சரி பண்ணிக்கலாம்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே கீழே லிங்க்ஸும் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, இப்போ பிரபஞ்சத்திடம் பணம் வேண்டும் அப்படின்னு கேட்கலாமாங்கிறதே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். அதை பற்றி நான் விளக்கமாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். நிச்சயமாக நமது தேவைக்கு என்ன நமக்கு முக்கியமான என்ன தேவையோ நம்ம தேவைக்கு வேண்டியது நம்ம கேட்கலாம். இப்போ நம்ம வந்து கோடிக்கணக்கில் கேட்குறோமாங்கிறது வேறு விஷயம், அது வேற. தேவைக்கு வேண்டிய பணம், குடும்பத்துக்கு தேவையானது, நமக்கு தேவையானது, ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு தேவையானது, இதெல்லாம் வந்து ஒரு தனி மனிதனுக்கு நிச்சயமாக தேவை. அந்த மாதிரி ஒரு பணத்தை கேட்கும்போது மனசில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் கேட்க முடியணும். அந்த கேட்கறதுல நிறைய பேருக்கு தயக்கம் இருக்குது ஒன்று, அந்த தயக்கத்தை தாண்டி கேட்கும்போது அதில் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. என்ன பிரச்சனை இருக்க முடியும்னு நீங்கள் யோசிக்கலாம். பணம் வேணும்னா பணம் வேணும் தானே அப்படின்னு. அந்த வெளிமனம் பணம் வேணும்னு சொல்லும், ஆனால் ஆழ் மனசுக்குள்ள எத்தனையோ விதமான குழப்பங்கள் உண்டு. பல பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நம்ம தியானம்லாம் செய்யும்போது ஒரு ஆன்மீக சிந்தனையோடு தானே இருக்கணும், பணம் வேணும்னு கேட்கலாமான்னு. அப்போ நான் சொல்கிறது என்னென்னா, ஆன்மீகம் எவ்வளவு இருந்தாலும் பணம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்? பணம் வேணும் இல்லையா? அப்போ நம்ம கேட்கறதுல என்ன தப்பு? நம்மிடம் பணம் போதுமான அளவுக்கு இல்லைன்னா கேட்கணும், பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும் அப்படின்னு. இப்போ கேட்கும்போது அதில் என்னென்ன தவறு பண்ணுறோம், இதுவும் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு விஷயம், ஒரு 10-15 நாள் முன்னாடி நமது Alpha சித்தர் ஒரு பெண் எனக்கு இமெயில் போட்டிருந்தாங்க. அவங்க நம்ம வகுப்புகள் சிலதை அட்டன் பண்ணியிருக்காங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு Alpha சித்தர் தான். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்காங்க, அதில் வந்து எனக்கு போதுமான அளவு வருமானம் இல்லை. ஆனால் Alpha தியானம்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்ததுமே Alpha தியானம் மூலமாக தான் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் நினச்ச மாதிரி ஒரு பெரிய அளவில் அந்த பிஸ்னஸ் வளர மாட்டேங்குது, எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது, அதனால் அதை நடத்துகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் நான் வந்து தியானம் பண்ணுறேன், பிரபஞ்சத்திடம் சொல்கிறேன், எனக்கு வந்து நிறைய பணம் கொடு அப்போ தான் என்னால் வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்க முடியும். அந்த மாதிரி நிறைய சொன்னேன். நான் சொன்னேன், எப்படி கேட்குறீங்க நீங்கள் பிரபஞ்சத்திடம், என்னன்னு சொல்லி கேட்குறீங்க, என்ன மாதிரி கேட்குறீங்கன்னு கேட்டேன். ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே குழப்பமாக இருந்தது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எப்படி சொல்வேன்னா, எனக்கு வந்து நிறைய வருமானம் வந்தால் நான் முதியோர்களுக்கு நிறைய உதவி செய்வேன், மாணவர்கள் பல பேரை தேர்ந்தெடுத்து படிக்க வைப்பேன், அப்புறம் பணம் இல்லாத வசதி இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் வசதிகள் பண்ணி கொடுப்பேன், நிறைய ஹெல்ப் பண்ணுவேன், இப்படியெல்லாம் நிறைய ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வந்தாங்க. அப்போ நான் என்ன கேட்டேன்னா, நீங்கள் பணம் வேணும்னு கேட்கும்போது இந்த சேவைகள் எல்லாம் நீங்கள் வந்து இப்போ எதுக்கு சொல்கிறீங்க? பணம் வந்ததுன்னா நீங்கள் செய்வீங்க, ஓகே, பட் அந்த பணத்தை கேட்கும்போதே நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னா, அவங்க அப்படியே கொஞ்சம் மறுபடியும் மெயில் போட்டாங்க. மெயில் போட்டு அதில் வந்து விளக்கம் அவங்க சொன்னதுன்னு நான் சொல்கிறது மெயிலில் சொன்னது. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எக்ஸாக்டாக எப்படி விஷுவலைஸ் பண்ணுறீங்கும்போது இந்த மாதிரி வந்தது. மறுபடியும் நான் கேட்டேன், ஏன் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஜஸ்ட்டு வந்து எனக்கு பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், பணம் நிறைய வேணும்னு எப்படி கேட்குறது, அது வந்து ரொம்ப சுயநலம் இல்லையா? அதனால தான் நான் வந்து பணம் நிறைய வந்தால் இந்த மாதிரியெல்லாம் நான் சேவை பண்ணுவேன், நிறைய பேருக்கு உதவி செய்வேன்னு சொல்லி நான் கேட்குறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, சரி, நம்ம வந்து யாரை வேணாலும் ஏமாற்றலாம், பிரபஞ்சத்தை நம்ம ஏமாற்ற முடியாது. இது வந்து ஏமாற்றுவதுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு குழப்பத்தோட கேட்குற மாதிரி. இப்போ முக்கியமாக பணம் அவங்களுக்கு தேவை, அவங்க வாழ்க்கைக்கு தேவை. கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறோன்னா அதில் நல்ல வருமானம் வரணும், ப்ராஃபிட் வரணும், லாபகரமாக நடக்கணும் அப்படிங்கிறது நிச்சயம் முக்கியமான விஷயம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அந்த வரக்கூடிய பணத்தை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறது அப்புறம். இப்போ நம்ம கேட்கும் போதே இந்த பணம் வந்தால் நான் வந்து தர்மம் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது பிரபஞ்சத்திற்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு தர்மம் செய்ய முடியும் முடியாதுங்கிறது அது அப்புறம் வரக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த பணம் வரும்போது நிறைய தேவைகளும் சேர்ந்து வரலாம். ஸோ அது வந்து அதுக்கப்புறம் அந்த தர்மம் செய்யணும், சேவைகள் செய்யணுங்கிற மனநிலை இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்வாங்க. ஆனால் கேட்கும்போதே நம்ம அப்படி சொல்லும்போது ஏதோ நமக்காக இல்லைங்கிற மாதிரி நம்ம சொல்லி கேட்கும்போது பிரபஞ்சத்துக்குமே வந்து அதில் ஒரு கிளாரிட்டி இருக்காது, ஒரு தெளிவு இல்லாமல் கேட்குற மாதிரி ஆகிடும். அதனால தான் பிரபஞ்சத்திடம் ஒரு விஷயம் வேணும்னு கேட்கும்போது முக்கியமாக பணம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது பணம் வேணும்னு கேளுங்க, அவ்வளோதான். எவ்வளோ பணம்னு சொல்லணும்னா சொல்லுங்கள். மிகப்பெரிய ஒரு செலவு காத்திருக்குன்னா இத்தனை இவ்வளோ ரூபாய் எனக்கு தேவை, இந்த தேதிக்குள்ளே எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், இப்படி நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் பிரபஞ்சத்துக்கிட்ட. ஆனால் அந்த சொல்லக்கூடியதில் பிரபஞ்சமும் நீங்களும் தான் அங்கே இருக்கீங்க. ஒரு தியான நிலையில் பிரபஞ்சத்திட்ட பேசும்போது நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு யாருக்கும் தெரிய போகிறதில்ல, பிரபஞ்சத்திற்கு மட்டும்தான் தெரியும். அப்போ வந்து நம்ம எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து சேவை மனப்பான்மையோடு தான் பணத்தை கேட்குறேன், இதுக்காக கேட்குறேன், அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கேட்குறேன், இப்படியெல்லாம் நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். எனக்கு பணம் தேவை, இந்த அளவுக்கு பணம் எனக்கு கண்டிப்பாக தேவை, பிரபஞ்சமே நீ எனக்கு கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய தைரியம் நமக்கு வரணும். அதனால் எப்போவுமே பணமாக இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா இருக்கட்டும், பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது உங்களுக்கு அது வேணும்னா எனக்கு வேணும்னு தைரியமாக கேளுங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. அப்படி கேட்கும்போது பிரபஞ்சம் கூட நிச்சயமாக ஒரு தெளிவோடு உங்களுக்காக செயல்பட்டு நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை செஞ்சு கொடுக்கும். இதெல்லாம் தான் நமது ஐஸ்வர்யம் அப்படிங்கிற வகுப்பு. இப்போ வரப்போகிற வகுப்பு ஆன்லைன் வகுப்பு, நேரலை லைவ் ஒர்க் ஷாப். அந்த வகுப்பில் இதெல்லாம் தான் நம்ம நிறைய பேசுவோம். அதாவது நம்ம மனசுக்குள்ளே என்ன மாதிரியெல்லாம் அடைப்புகள் இருக்குது நமக்கே தெரியாமல். இப்போ வெளிமனம் என்ன சொல்லும், எனக்கு பணம் வேணும்னு மட்டும்தான் சொல்லும். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னெல்லாம் நம்ம வந்து யோசிக்கிறோம், என்னெல்லாம் வந்து குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த ஐஸ்வர்யம்ங்கிற வகுப்பு. அந்த அடைப்புகளை பற்றி புரிந்து கொண்டு நிறைய டிஸ்கஷன் இருக்கும். அதன் பிறகு முதல்ல அந்த அடைப்புகளை நீக்கும் தியானத்தை நம்ம செய்வோம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கே தெரியாது நமக்குள்ளே என்னென்ன அடைப்புகள் இருக்குன்னு. நம்ம வகுப்பில் வந்து வெளிவரக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். பல பேர் தன்னுடைய மனசில் என்ன வந்தது அந்த தியானம் செய்யும் போதுங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம கேட்கும்போது ஓ, இப்படி கூட சில பேருக்கு மனசில் ஒரு தடை இருக்குமான்னு நமக்கு தோணும். ஸோ அதையெல்லாம் முதல்ல நீக்குவோம். அதன் பிறகு ஐஸ்வர்யம் பணத்தை வசீகரிக்க மந்திரங்கள் இருக்குது. அதில் ஒரு சில மந்திரங்கள் நம்ம வந்து சொல்லுவோம் அந்த வகுப்பில். அதன் பிறகு அந்த ஐஸ்வர்யம் தியானம் அப்படிங்கிறது இருக்குது. அதில் ஐஸ்வர்ய சக்திங்கிற ஒரு ரொம்ப அற்புதமான சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த சக்தியை பெற்று அதில் ரொம்ப அற்புதமாக அந்த தியானத்தை நம்ம செய்யும்போது மனம் அப்படியே திறக்கும். அந்த பண வரவை எதிர்நோக்க அந்த மனம் தயாராகும். அதுதான் ரொம்ப தேவை. எந்த தடையும் இல்லாமல் மனசில் எனக்கு இந்த பணம் தேவை அப்படின்னு நம்ம சொல்ல முடிஞ்சாதான் அதை நம்மால் அட்ராக்ட் பண்ண முடியும், ஈர்க்க முடியும், வரவேற்க முடியும். அந்த நிலைக்கு மனதை கொண்டு போகக்கூடியது இந்த வகுப்பு. அது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க பணம் வருது ஆனால் என்கிட்ட தங்கறது இல்லை, எங்கே போகுதுன்னே தெரியல. இந்த வகுப்பில் அந்த பணத்தை நம்மிடம் கொஞ்சம் எப்படி தங்க வைப்பது, இது வீடியோவும் நான் போட்டிருக்கேன், வகுப்புலேயும் நம்ம அதை பற்றியெல்லாம் பேசுவோம். அந்த பணத்தை எப்படி சரியானபடி நமக்கு தேவையானபடி எப்படி செலவு செய்வது, அதே மாதிரி கடன் நிறைய இருந்தால் அதுக்கு நம்ம என்ன மாதிரி ஒரு அஃபர்மேஷன் சொல்லணும், தியானத்தில் எதை வந்து பிரபஞ்சத்துக்கு புரிகிற மாதிரி எப்படி சொல்லணும், அதெல்லாம் ரொம்ப நிறைய பேருக்கு நல்லது நடந்த விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ இதெல்லாமும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதை விட இன்னும் முக்கியமானது என்னென்னா, அந்த கான்ஷியஸ்னஸ்னு ஒன்று சொல்லுவோம், ப்ராஸ்பரிட்டி வளமையான உணர்வு, ப்ராஸ்பரிட்டி கான்ஷியஸ்னஸ். அதாவது பணம் இருந்தால் மட்டும் போகாது. சில பேருக்கு பணம் நிறைய இருக்கும், ஆனால் அனுபவிக்க தெரியாது. சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கடைசியில் அவங்க வாழ்க்கை முடிஞ்சிடும். அந்த பணம் மற்றவங்க வந்து சண்டை போட்டுக்கிறது அந்த மாதிரி போய் அது முடிஞ்சு போயிடும். அப்படி இல்லாமல் இருக்கும்போது நாமும் அனுபவித்து நம்மை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்சஸ், நல்ல அனுபவங்கள் கிடைக்கிற மாதிரி அந்த பணத்தால் நம்ம என்ன செய்ய முடியுங்கிற சிந்தனை வரணும்.
அந்த அளவுக்கு ஒரு வளமையான சிந்தனையை கொடுக்கக்கூடியது ஐஸ்வர்யம் வகுப்பு. நிச்சயமாக நீங்கள் கலந்துக்குங்க. அந்த பணம் என்பது இன்றியமையாத ஒரு விஷயம். அதை நம்ம மனசில் எந்த தடையும் இல்லாமல் கூச்சமும் இல்லாமல் பிரபஞ்சத்திடம் கேட்டு நாம் பெற முடியும். அதை ஈர்க்கக்கூடிய விதத்தில் நம் மனதை நம்ம மாற்றிக்கொள்ள முடியும். இதை நம்ம நிறைய பல வருடங்களாக சொல்லி கொடுத்து பல பேர் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க ஃபீட்பேக்கெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் நிச்சயமாக இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. நீங்களும் நம்ம ஆன்லைன் வகுப்பில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஐஸ்வர்யம் அபரிமிதம் உங்கள் வாழ்க்கையில் நிறையட்டும்.